அபிநந்தன் ஞாபகம் இருக்கிறதா? அப்படியே அச்சு அசல் கெத்து காட்டிய பிரசன்னா. இந்தியாவுக்கு ரொம்பவே இயற்கையா அமைஞ்சிருக்கிற ஒரு பாதுகாப்பான விஷயம் என்னன்னா அது இமயமலை தான். மேலும் பாதுகாப்பை ஏற்படுத்துறதுக்காக மனிதர்களால ஏற்படுத்தப்பட்டதுதான் இந்திய ராணுவம். இந்திய ராணுவத்துல இருக்கிற வீரர்கள் கடும் குளிர், மழை, வெயில் அப்படின்னு கூட பார்க்காம கண்ணும் கருத்துமா இருந்து நம்மோட இந்தியாவை மற்ற நாடுகளோட மத்தியில பாதுகாத்துட்டு வராங்க. இருந்தாலும் கூட அப்பப்போ பாகிஸ்தான் போன்ற நாடுகள்ல இருந்து இந்தியாவை நோக்கி எதிர்ப்பு காட்டும் வகையில சில தாக்குதல்களும் ஏற்படுத்தப்படுது. மேலும் இந்த தாக்குதல்கள்ல பல இந்திய வீரர்கள் தாக்கப்பட்டு உயிரிழக்கும் சம்பவங்களும் அப்பப்போ நடந்துட்டு தான் வருது. மேலும் சில இந்திய வீரர்கள் தொடர்ந்து போராடி வெற்றி பெற்று அவங்களோட குடும்பங்களுக்கு மேலும் பெருமையையும் சேர்த்து தராங்க. இப்படி கடுமையா போராடுற இந்திய ராணுவத்துல இருக்கிறவங்களையும் ராணுவத்தையும் பாராட்டும் வகையில பல திரைப்படங்கள் வெளியாகிக்கிட்டே தான் இருக்குது. அந்த வரிசையில இப்போ ஒரு திரைப்படம் வெளியாகி இருக்குது. அது என்னன்னா நடிகர் பிரசன்னா நடிப்புல வெளிவந்திருக்கிற ரன்நீதி பாலகோட் அண்ட் பியாண்ட் அப்படிங்கிற திரைப்படம் தான். இது இப்போ இந்திய ராணுவத்துல நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துல ஜிம்மி ஷெர்கில், அசுதோஷ் ராணா, ஆஷிஷ் வித்யார்த்தி, லாரா தத்தா போன்றோர் நடிச்சிருக்கிறாங்க. மேலும் இந்த திரைப்படத்தை சந்தோஷ் சிங் அப்படிங்கிறவர் இயக்கி இருக்கிறார். அதோடு இந்த திரைப்படமானது தமிழ், ஹிந்தி உள்ளிட்ட அஞ்சு மொழிகள்ல வெளியாகி இருக்குது. இது எந்த மாதிரியான கதையை உள்ளடக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற புல்வாமாவில ஏற்பட்ட தாக்குதல்கள்ல நாற்பத்தி நான்கு ராணுவ வீரர்கள் தீவிரவாதிகளால கொல்லப்பட்டாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில இந்திய விமானப்படை விமானங்கள் பாகிஸ்தானோட பாலகோட் பகுதியில இயங்கி வந்த ஜெய்ஷ் இ முகமது அப்படிங்கிற பயிற்சி மையத்தை குறிவச்சாங்க. இதுல முன்னூறுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. இதை தொடர்ந்து பாகிஸ்தானோட எஃப் சிக்ஸ்டீன் விமானம் இந்திய எல்லைக்குள்ள அத்துமீறி வீரர்களை கொன்றுச்சு. அந்த சமயத்துலதான் இந்திய விமானப்படையோட மிக் டுவெண்ட்டி ஒன் ரகத்தை சேர்ந்த விமானமானது பாகிஸ்தான்ல இருக்கிற ஒரு கிராமத்துல விழுந்துருச்சு. அதுல இருந்த போர் விமானியான அபிநந்தனை பாகிஸ்தான் அரசு சிறை பிடிச்சாங்க. ஆனா அதுக்கப்புறமா பல்வேறு உலக நாடுகள் கொடுத்த அழுத்தம் காரணமா பாகிஸ்தான் அவரை விடுவிச்சாங்க. இந்த தாக்குதல்ல ஏற்பட்ட பல உண்மை சம்பவங்களும் இன்னைக்குமே வெளிவராத பல செய்திகளும் இந்த திரைப்படத்துல காட்சியா அமைக்கப்பட்டிருக்குதான். மேலும் இந்த கதையில வர்ற அபிநந்தனா நடிகர் பிரசன்னா நடிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த திரைப்படம் திரையரங்குகள்ல நல்ல வரவேற்பை பெற்றுட்டு வர நிலையில திரைப்படம் பற்றி நடிகர் பிரசன்னா அபிநந்தன் கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு கிடைத்த வாய்ப்பை பெருமையா நினைக்கிறதாகவும் பல உண்மை சம்பவங்கள் இந்த வெப் சீரிஸ்ல உள்ளடங்கி இருக்கிறதாகவும் காஷ்மீர்ல மைனஸ் நான்கு டிகிரி குளிர்ல பாகிஸ்தான் கிட்ட அபிநந்தன் சிக்கியப்ப ரகசிய ஆவணங்களை எப்படி தண்ணீர்லையும் பாதி வாயிலையும் போட்டு அழிச்சாரு அப்படிங்கிறது படம் பிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான ஒரு கெட்டப்ல நடிக்கிறதுல ஏற்பட்ட கஷ்டங்களையும் மேலும் உண்மை சம்பவத்துல ஈடுபட்டிருந்த நபர்களை சந்தித்த அனுபவத்தையும் நன்கு அறிந்து கொண்டு இந்த திரைப்படத்துல நடிச்சது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்குது அப்படின்னு நடிகர் பிரசன்னா சொல்லியிருக்கிறாரு. மேலும் ரவுடி, போதைப் பொருள் கடத்தல்காரன் அப்படின்னு போராளிகள் படம் நடக்கும் வேளையில இப்படி தேசத்துக்கு பெருமை சேர்த்த கதாபாத்திரத்துல பிரசன்னா நடிச்சிருக்கிறது பலரோட பாராட்டையும் பெற்றுட்டு வருது.